மற்றது வந்து மலத்தை சாஃப்ட் ஆகுறதுல வந்து நார்ச்சத்து, தும்பு, நார், சக்கை உள்ள உணவுகள் வந்து இருந்தா தான் மலம் சாஃப்ட் ஆகும். நாம டிரெக்டா எடுக்கிற உணவெல்லாம் வந்து அப்படியே கலோரிக்கிற உணவு தான் இருக்கு. நம்ம கலோரிண்டா அவ்வளவு உறிஞ்சு படுற சாப்பாடு. சரியா? இப்ப உருளைக்கிழங்கு அப்படியே உறிஞ்சு படும், என்ன மரவள்ளி கிழங்கு அப்படியே உறிஞ்சு படும். இப்ப நாறு, தும்பு, சக்கையெல்லாம் நாம என்ன செய்யறோம்? சமைக்கிற டைம்ல அவ்வளவு வீசுறோம் கந்த பார்த்து. என்ன பயத்தங்காய், அவரைக்காய், போஞ்சி, கந்தப்பாக்குள்ள அந்த சைட்ல இருக்கிற அவ்வளவு நாறு தும்பையும் வெளியாக்குறது. அப்ப இங்க சாஃப்ட் ஆக்குறதுக்கு ஒண்ணுமில்லை உணவுல. அதே மாதிரி உரஞ்சு சாப்பிடக்குள்ள அதுல உள்ளுக்கு இருக்கிற வெள்ளை தொலி எல்லாத்தையும் முறிச்சு அந்த சொலையை மட்டும் தனியாக எடுத்து சாப்பிடுறது. அப்ப அதையும் நாம வீசுறோம். கடலை சாப்பிடக்கூட கடலை தொலி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி போட்டு சாப்பிடுறோம். கச்சாங்கொட்டை சாப்பிடக்குள்ள அதுக்குள்ள இருக்கிற அந்த மெல்லிய தோல் அதையும் கழட்டி போட்டு சாப்பிடுறோம். எல்லா நார்ச்சத்தையும் நாம என்ன செய்யறோம்டா ரிமூவ் பண்ணி போட்டு சாப்பிடுறோம். அப்ப மலம் வந்து சாஃப்ட் ஆகுது இல்லை, சரியானே? அப்ப நாங்க வந்து அதால மலம் இருக்குது. இப்ப மலம் இருக்கிறதால நடக்குன்னு சொல்லிச்சுன்னா, மலச்சிக்கல் வந்தா டெய்லி பாஸ் பண்ணாம 2-3 நாள் வந்து கழிவுகள் வந்து உங்களோட குடல்ல உள்ளுக்கும் தங்கிட்டு இருக்கு. சரியா? தங்கிட்டு இருக்கிறதால உங்களுக்கு வயிற்றுல கேஸ் ஃபில் ஆகுது. டெய்லி பாஸ் ஆனா உங்களுக்கு கேஸ் வந்து வயிற்றுல நிறையாது. கேஸ் வேற, கேஸ்ட்ரிக் வேற. கேஸ்ட்ரிக்ங்கிறது அசிட், கேஸ்ங்கிறது வயிற்றுல காத்து. நம்மளோட குடல்ல வந்து காற்றை உருவாக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் இருக்கு. அது சமைப்பாட்டுக்கு பாவிக்கப்படுற பாக்டீரியா தான் அது. அப்ப அது வந்து உருவாக்குற காத்து வெளியே போகாது. சரியா? உணவுகள் வந்து உருவாகுற கேஸ் அதெல்லாம் வந்து வெளியே போகாதுன்னா மலம் இடையில இடையில பிளாக் ஆகுறதால அப்ப அது வயிறு ஊதல். வயிறு ஊதுனா ஒரே தட்டி தட்டி பாக்குறதும், கொஞ்சம் சாப்பிட்டா வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கிறது, இந்த பிரச்சனை கூட. சரியா? டிஸ்கம்ஃபர்டா இருக்கும் தூங்குற.